ஹாய்மா,
ஹாய்,
இன்னைக்கு கிச்சனில் என்ன ஸ்பெஷல் செய்ய போகிற?
இன்னைக்கு நான் செய்ய போகிறது மட்டன் ரெசிபி தான். மட்டனில் மட்டன் தண்ணி குழம்பு செய்யலான்னு இருக்கேன். நம்ம வியூவர்ஸ் கேட்டதால் அவங்களுக்காக மட்டன் தண்ணி குழம்பு செய்யலான்னு இருக்கேன். அதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம கால் கிலோ மட்டன் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை ஃபர்ஸ்ட் வேக போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு சவுண்டு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி, ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு இப்போ வெயிட் போட்டு ஒரு 5 சவுண்ட் மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 சவுண்ட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா, முழு தனியா 2 ஸ்பூன் அளவுக்கு, காஞ்ச மிளகா ஒரு 7 காஞ்ச மிளகா, ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூனால 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, இது வந்து லவங்கம், கிராம்பு ஒரு 3 லவங்கம் வந்து ஒரு 5 பீஸ் தான் போதும். இதுதான் இதுக்கு தேவையானது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம், ஒரு தக்காளி, ஒரு 4 பல் பூண்டு, இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாம் போட்டு நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி முழு தனியா கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வறுபட்ட உடனே காஞ்ச மிளகா எல்லாமே அப்படி போட்டு வறுத்துக்கலாம். வேற எந்த மசாலாவும் கிடையாது இதுக்கு. சில பேர் தேங்காய் போட்டு இது கூடவே தேங்காய் போட்டு செய்வாங்க. இது அதை விட நல்லா சூப்பரா இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ஏற்கனவே செய்திருக்கிறேன். இப்போ நான் வீவர்ஸ்க்காக இது செய்துன்னு இருக்கேன். இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அது கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே மிளகு, சீரகம் எல்லாமே போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, அதே போல ஜீரகம். இது எல்லா இதுவும் 1/4 கிலோ மட்டனுக்கு தான் இந்த மெஷர்மெண்ட்டு. இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஒன்றா வறுத்துக்கலாம். நல்லா பொரியிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வறுபடட்டும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை அள்ளிட்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா இதுலயே வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி கொஞ்சம் பூண்டு, 4 கருவேப்பிலை இதை போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் லாஸ்ட்ல தாளிக்கிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்து வச்சிருக்கிறேன். இது நல்லா ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் லைட்டாக போட்டு லைட்டாக வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆறட்டும். எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அரைச்சின்னு வந்துட வேண்டியதுதான். போட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் போட்டு ஃபர்ஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சின்னு அதுக்கப்புறமா வெங்காயத்தெல்லாம் சேர்க்கணும். அப்பதான் இந்த அளவுக்கு கொர கொரன்னு கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்க வேண்டியதுதான். நல்லா ஆறுன பிறகு போடுங்க. இதில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடணும். கடாய் காஞ்சிச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை போட்டு தாளிக்க வேண்டியதுதான். காயட்டும். எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு உளுத்தம் போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் போட்டு அது பொரியட்டோன்னு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன். இது கொஞ்சம் செவந்ததும் கொஞ்சம் கருவேப்பிலை, போட்டு நல்லா கொஞ்சம் சேவக்கணும். சேர்ந்த பிறகு இந்த மசாலா தூக்கி இதில் போட்டு லைட்டாக வதக்கணும். நல்லா சேவந்துருச்சு. சிம்மில் வச்சுக்கின்னு இதை போடணும். ஏற்கனவே வறுத்ததால அதிகம் வதக்க தேவையில்ல. சும்மா லைட்டாக வதங்கினா போதும். சிம்மில் வச்சுக்கணும். ஏற்கனவே நல்லா வறுத்து தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால ரொம்ப வதங்க வேண்டிய வேலை இல்லை இது. இப்போ மட்டன் எடுத்து போட்டுக்கலாம். மட்டன் எப்படி இருக்கு பார்க்கலாம். இப்போ மட்டன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருது பாருங்க.
நல்லாவே வெந்திருக்குது. இப்போ இதை மட்டன் போட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு உப்பு கொஞ்சம், இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும்.
அந்த தண்ணியோட ஊற்றக்கூடாதாம்மா?
தண்ணி ஊற்றணுமா? தண்ணி வேஸ்ட் பண்ண தேவையில்ல. இது கொஞ்சம் வதங்கட்டோம்னா உப்பு போட்டு அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்க வேண்டியதுதான். தண்ணி இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அந்த தண்ணியை எடுத்து ஊற்றிட்டு நல்லா, இது பேர் தண்ணி குழம்பு. நல்லா தண்ணி நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் இருக்கிறதையும் ஊற்றிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். இந்த அளவு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா இந்த அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்கணும். அப்பதான் நல்லா அந்த மிளகாத்தூள் ஃப்ளேவர்லாம் போயிட்டு நம்மளுக்கு குழம்பு நல்லா ஸ்ட்ரக்சரா நல்லா கிடைக்கும். மட்டன் தண்ணி குழம்பு கொதிச்சினே இருக்கு. இப்போ இட்லி ஊற்றிக்கலாம். இட்லிக்கு மட்டன் தண்ணி குழம்பு சூப்பரா இருக்கும். அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா சுட சுட இட்லியும் தண்ணி குழம்பும் சூப்பரா இருக்கும். தண்ணி கொதிச்ச உடனே வச்சு மூடி போட வேண்டியதுதான். நல்லா நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த அளவுக்கு இருந்தா ஓகே, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் தூவி கலந்து விட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மட்டன் தண்ணி குழம்பு சுட சுட மட்டன் தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோ பாருங்க, இந்த அளவுக்கு கண்டென்ட் இருக்கணும். இது சாதத்துக்கும் சாப்பிடலாம், இட்லி தோசைக்கும் சாப்பிடலாம். நான் இன்னைக்கு இட்லிக்கு செய்திருக்கிறேன். சுட சுட இட்லியும் மட்டன் தண்ணி குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல உங்க வீட்டுல ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்கு சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.